கிணற்றுல போர் மோட்டர் சிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஒயர் அந்து உள்ளே போய் சிக்கிக்கி, கயிறு அந்து போய் கூட சிக்கிக்கலாம். கல் போரில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாறை உள்ளே வந்து கல்லெல்லாம் உளுந்து அதில் கூட மோட்டர் லாக் ஆகி மோட்டரில் பாருங்க எப்படி பம்பு கல் எந்த அளவுக்கு நசுக்கி பிடிச்சி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு ஒடுக்காயிருக்குன்னு பார்த்தீங்களா.
இதெல்லாம் வந்து ரெட்டை செலவு.
ம்
போர் வண்டி விட்டு ப்ளஸ்ஸிங் பண்ணது ஒரு செலவு. இப்போ இந்த பம்பு எல்லாம் வேஸ்ட்டு. இந்த பம்பு
இந்த பம்பு இனி வேலைக்கே ஆகாதுங்க. இது இது யூஸ் ஆகாது.
இத்தனை செலவு வண்டி விவசாயம் பண்ணி இன்றைக்கெல்லாம் ஒன்றும் மிச்சமாகாதுங்க. விவசாயத்தில் மிச்சமாகிறதே ரொம்ப பெருசு. இத்தனை செலவு பண்ணும்போது அப்புறம் பண்ணை முடிஞ்சு போயிருங்க. மோட்ரு உள்ளே இறங்கலை, இல்லை போர் ஓட்டும் போது ஒன்றரை இன்ச் ஜல்லி அல்லது முக்கால் இன்ச் ஜல்லி இந்த மாதிரி கல் பவுடராக வந்துச்சுன்னா பிரச்சனை இருக்காது பெரும்பாலும். ஆ இந்த இடத்துல தான் கல் விழுந்துருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே இந்த இடத்துல போர் சுத்தமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கீழே விடு. இல்லைங்கக்கா, அது செவுரு தாங்க.
இல்லை இல்லைங்க, கேஸும் மேலேயே.
கரெக்டாக எத்தனை அடி போயிருக்குது? பாஞ்சு பாஞ்சு மீட்டரில் கரெக்டாக கல் விழுகுது.
பாஞ்சு மீட்ரு கல் மேலேயே உட்காந்துருது.
பெரும் பெரும் கல், கல் மேலே தான் உட்காருது. கேமரா திருப்பி விடும். அனைவருக்கும் வணக்கம்.
ஏய் லெஃப்ட் மாறி வாடா,
இன்னைக்கு வந்திருக்கிறது இந்த போர் மோட்டர் உள்ளே சிக்கி இருக்குது.
ஏய் லெஃப்ட் மாறி வா, லெஃப்ட் மாறி வா, வண்டி லெஃப்ட் மாறி வா, வண்டி வா, ஸ்டடி பண்ணி வா, ஸ்டடி பண்ணி வா.
அதை வெளியே இழுக்கிறதுக்கு தான் கூப்பிட்ருக்காங்க. ஒரு அரை அடி மட்டும் மேலே வந்திருக்க மாட்டிருக்குது. என்ன இருக்குது?
வணக்கம். இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கிறதுங்க அம்மா வேட்டைக்கு பக்கத்தில் குருவாரெட்டியூருங்கிற ஊருக்கு வந்திருக்கிறோம். இந்த போர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து மோட்டர் வந்து நூற்றம்பது அடிக்கு கீழே இறங்கல. புளியோட ஆள் ஐநூறு ஆறுநூறு அடி. மறுபடியும் ரிக் வண்டி கொண்டு வந்து ப்ளஸ்ஸிங் வண்டி கீழே இறக்கியிருக்கிறாங்க. இப்போ வந்து மறுபடியும் மோட்டர் மேலே இழுத்துருக்குறாங்க, மறுபடியும் வரமாட்டேங்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நூற்றம்பது அடியில் கல் சரிஞ்சிருக்கு. அந்த இடத்துல தான் பிடிச்சிருக்கு. நாம் என்னங்கிறத வீடியோவில் போடுறோம், அப்படியே பின்னாடியே பாட்டுவாங்க.
வண்டி கொண்டு வந்து செட் பண்ணியாச்சுங்க. போர் ஆறரை போர், நாலரை மோட்ரு. மோட்ரு அடிக்க ரெண்டு மூணு நாள் தாச்சு. இழுத்து பார்த்தாங்க மறுபடியும் வரல. இப்போ நம்மளை கூப்பிட்ருக்குறாங்க. நம்ம வண்டி வந்து செட் பண்ணிக்கிறோம். வீடியோ கண்டினியூவாக பாட்டு வாங்க.
ஒன்றரை இன்ச் யூபிவிசி போட்டிருக்காங்க.
ஒன்றரை இன்ச்சு பிவிசி பைப்பு.
பார்த்தா வண்டி விட்டு ப்ளஸ்ஸிங் பண்ணியிருக்காங்க. கல் இருக்குன்னு தான் ப்ளஸ்ஸிங் பண்ணியிருப்பாங்க இருக்குது. ஆனால் மோட்டர் இறங்குனது எங்கேயோ அடைச்சிருக்குது.
மோட்டர் நகரில் அடைச்சிருக்குது.
ம்
மோட்டர் ரிலீஸ் ஆகி இருபது அடி வந்துருக்குதுங்க. இந்த இந்த மாதிரி கல் பிடிக்கிற போருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பெல்மவுத் பைப்பெல்லாம் போடக்கூடாது. நல்லா ஹெவியான பைப்பாக போட்டுக்கணும். ஏன்னா கல் பிடிக்கிற போருக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் சேக் பண்ணி எடுக்க பண்ண எடுக்க வேண்டியது வரும். அப்போ வந்து இந்த பைப் தாங்காது லோடு கொடுத்தோம்னா. பெல் மவுத்துனா கப்ளிங் வந்து சின்ன கப்ளிங்காக இருக்குங்க. அதுதான் பெல் மவுத் பாருங்க. இந்த மாதிரி வர்றது பெல் மவுத் பைப்பு.
அதே ஸ்டெப்பு கப்பல்.
அதே வந்து ஸ்டெப் பைப்பு
ம்
இங்கே இருக்கு. இந்த மாதிரி பைப்பு தான் ஸ்டெப் கப்ளிங், ஹெவி கப்ளிங் இதுதான். இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் கல் பிடிக்கிற போருக்கெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியான இது.
பாதி தூரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் இதில் ஒரு நாலு லென்த்து, அதில் ஒரு லென்த்து, நூறு அடி மேலே வந்திருக்கு. ஆனால் மறுபடியும் இப்போ வந்து பிடிச்சிட்டு அகல வேண்டது. இந்த கல் உழுகிற போர் இந்த மாதிரி பிரச்சனை வரும். கண் கூடவே உருண்டே வரும். அப்புறம் ஏதோ ஒரு பக்கம் லாக் பண்ணி பிடிக்கி இப்போ தான் மோட்டர் கீழே இறங்குது. கப்புன்னு வந்து ஏறிச்சுன்னா மேலேயும் வரக்கூடாது, கீழேயும் போகக்கூடாது. அந்த இடத்துல வந்து அப்படியே லாக் ஆகுது. இழுத்து பார், இழுத்து விட்டு பார்.
சரிங்கண்ணா, சரி நான் வந்து கூப்பிட்றேன்.
இருபத்தி ரெண்டு பைப் வந்துட்டு இருக்குதுங்க. வந்துருச்சு.
இருபத்தி ரெண்டு லென்த்து நானூற்றி நாற்பது மேலே வந்தாச்சு.
சரிங்க.
ஆ
மோட்ரு இப்போ ஃப்ரீயாக தான் மேலே வந்துட்டுருக்குதுங்க. ஆனால் இடையிலேயே பிடிக்குது. இப்போ
ஐநூற்றி இருபது அடி ஆச்சு. இருபத்தி நாலு பைப் ஆச்சு.
இருபத்தி நாலுக்கு ஐநூற்றி இருபது எப்படி ஆகும்? பைப் வேறு பெண்டாகி கிடக்குது.
என்னய்யா கணக்கு?
இருபத்தி நாலு லென்த்து மேலே வந்திருக்குது.
இருபத்தாறு இருபத்தாறு ஆச்சு.
இருபத்தாறு கிழவலை ஐநூற்றி இருபதா வெளியா?
வந்தால் தான் ஐநூறு அடி ஆகுது. கடைசி பைப் மோட்டர் மேலே வருது. கடைசி பைப்பா?
ஆ ரைட், இப்போ வர தாண்டிட்டேன்.
கடைசி பைப் மோட்டர் மேலே வருது.
ரொம்ப அந்த மாதிரி போயிருக்கு.
இப்போ பூரா கல் போட்டு ஒடுக்கு ஒடுக்குன்னு ஒடுக்கி போடுச்சு.
பம்புக்கு மேலே கரண்ட் போடுது, கரண்ட் இல்லை மென்ன போடுது, பல்லுமே இல்லை மென்ன மாதிரி. இதே கல் எப்படி பிடிச்சிக்கணும்
ஆ பம்பே பூரா ஒடுங்கி போச்சு. இது இங்கே பாரு,
இங்கே பாருங்கண்ணா, அதே இங்கே பாருங்க, இதில் பாருங்க, இதே இதெல்லாம் இதெல்லாம் ஒன்றும்
பம்பு இது ஆகிறது சிரமந்தானுங்கோ.
ரொம்ப கல் நல்லா பெரிய கல்லாக இருக்குது.
கல் பெருங்கல்லுண்ணா, பெருங்கல் பூரா சரிஞ்சு போட்டு அமுத்திருச்சு.
இங்கே பாருங்க,
இந்த தண்ணி கிட்ட போயிடுச்சா? தண்ணி கலங்கி கிடக்குது என்ன பண்ணுது?
கொஞ்சம் போகணும்.
சோப்பு நாள் தெரியுதுங்க.
ஓப்பனர் தெரியும்.
போச்சுடா. கொஞ்சம் ஆ இந்த இடத்துல தான் கல் விழுந்துருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே இந்த இடத்துல போர் சுத்தமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கீழே விடும்.
அது கேசிங் பைப்பா கண்ணு?
இல்லை இல்லைங்க, கேசிங் மேலேயே இருக்குது.
இல்லைங்கக்கா, அது செவுரு தாங்க. கரெக்டாக எத்தனை அடி போயிருக்குது?
பதினஞ்சு மீட்ரு.
பாஞ்சு மீட்டரில் கரெக்டாக கல் விழுகுது.
பாஞ்சு மீட்ரு கல் மேலேயே உட்காந்துடுது,
பெரும்பெரும் கல், கல் மலையாக உட்காருது. கேமரா திருப்பி விடும். கல் பெரும்பெருங்கல்.
இறங்கி எடுது.
ம்
ஆ விடு விடு போட்டு.
ஒரு மீட்டருக்கு அந்த மட்டம் இருக்குமா இருக்குது, பதினஞ்சுலேருந்து பதினாறு வரைக்கும்.
ஆமாம். ம் விடு போட்டு விடு போட்டு.
இங்கெல்லாம் குழி நல்லா இருக்குது.
எப்போ சார் இதுலேருந்து பெரிய கல்லில் உளுந்துது போய்.
கரெக்டாக அந்த ஒரு மட்டம் தான் பெருசாக இருக்க மாட்டேன் தெரியுது பார்த்தா. அதுக்கு கீழே போர் சுத்தமாக இருக்குதே.
ம்
ம் அட சாமி, இங்கே வேற ஐயா குழிய குழியே தள்ளி நிற்கிது அக்கடை.
இங்கே வர, ஐயோ இங்கே பெரிய வெங்காட்டம் ஆகி கிடக்குது, பெருசாக அடிச்சு போய் கிடக்குது. விடு இன்னும் ஒரு கீழே விடு.
கீழே விட்டு
ஆ விடு, அது பூரா ஒரு ஆளே உள்ள போல போ.
ஆமையதே அட சாமி,
கேமராவே அங்கே போய் போகிறது ஒரு
கேமரா உட்காந்துடுது.
கேமரா வருங்க. ம் மண்
கேமரா ஒரு அடிக்கு அந்தளவு போய் விழுகுது. ஆ அது கீழே தான் போர் போகுது.
இங்கே மீட்டர் பார்.
கிணற்றுல போர் மோட்டர் சிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஒயர் அந்து உள்ளே போய் சிக்கிக்கு, கயிறு அந்து போய் கூட சிக்கிக்கலாம். கல் போரில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாறை உள்ளே வந்து கல்லெல்லாம் உளுந்து அதில் கூட மோட்டர் லாக் ஆகிக்கி, மண் மண் கூட உளுந்து மண்ணில் அப்படியே போர்லேயே ஸ்தலத்தில் மண் வரப்போது அந்த மண் கூட மோட்டரை பிடிக்குங்க. சின்ன சின்ன கல்லுகளாக வந்து கூட மோட்டரை பிடிச்சிக்கு.
அப்புறம் பக்கத்தால் மரம் இருந்துச்சுன்னா அந்த மரத்தோட வேர் வந்து இந்த கேசிங் பைப்பை ஒட்டியே உள்ளே இறங்கிட்டு போய் இந்த பைப் முடிகிற இடத்துல உள்ளே வந்து அது கூட சுருண்டு பிடிச்சிக்குங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் போர்வெல்ல வருது. அதுக்கெல்லாம் எங்கள் வீடியோஸ் ஒவ்வொன்றா பாட்டு வந்தீங்கன்னா தான் என்னென்ன பிரச்சனை அட்டன் பண்ணுறங்கிறது தெரியும். அப்புறம் இந்த போரில் வந்துங்க கல் உளுந்து மோட்டர் உள்ள சிக்கி இருந்துருக்குது. இது பாருங்க, போர் வந்து போர் வண்டியை விட்டு ப்ளஸ்ஸிங் பண்ணிட்டு தான் மோட்டர் இறக்கியிருக்காங்க. அப்புறம் மோட்டர் இறக்கும் போதும் அந்த கல் இருந்திருக்குது, அது உளுந்து மோட்டரை பிடிச்சிருச்சு. அவங்க மேலே இழுத்து பார்த்துருக்காங்க, வரல. அப்புறம் மறுபடியும் எங்களை கூப்பிட்டாங்க. நாங்கள் வந்து ஏகப்பட்ட வேலை செஞ்சு எடுத்துருக்குறோங்க.
பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரில் பாருங்க எப்படி பம்பு கல் எந்த அளவுக்கு நசுக்கி பிடிச்சி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு ஒடுக்காயிருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த ஆ
இதெல்லாம் வந்து ரெட்டை செலவு. போர் வண்டி விட்டு ப்ளஸ்ஸிங் பண்ணது ஒரு செலவு. இப்போ இந்த பம்பு எல்லாம் வேஸ்ட்டு. இந்த பம்பு
இந்த பம்பு இனி வேலைக்கே ஆகாதுங்க, இது இது இனி யூஸ் ஆகாது.
இந்த பம்பு நீ மாற்றி தான் ஆகணுங்க.
ம்
இதில் பத்து பாஞ்சாயிரம் இதில் போச்சு எங்கள் செலவு. அப்புறம் இந்த போ போர் வண்டி விட்டு ப்ளஸ்ஸிங் பண்ண செலவு. இன்னி திரும்ப அதை பூரா கல் சரியாமல் இருக்கிறதுக்கு அதை ரெடி பண்ணுறோணும். இத்தனை செலவு வண்டி விவசாயம் பண்ணி இன்றைக்கெல்லாம் ஒன்றும் மிச்சமாகாதுங்க. விவசாயத்தில் மிச்சமாகிறதே ரொம்ப பெருசு. இத்தனை செலவு பண்ணும்போது அப்புறம் பண்ணை முடிஞ்சு போயிருங்க. மோட்ரு உள்ளே இறங்கலை, இல்லை போர் ஓட்டும் போது ஒன்றையும் ஜல்லி அல்லது முக்காலும் ஜல்லி இந்த மாதிரி கல் பவுடராக வந்துச்சுன்னா பிரச்சனை இருக்காது. பெரும்பாலும் கல்லுகளாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக போருக்குள்ளே கல் விழுகுங்க. அதனால் ஒரு டைம் கேமரா உள்ளோட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. நீங்கள் போர் ஓட்டுற வண்டிக்காரங்கிட்டயே கேட்டிங்கன்னா போர் நீட்டாக இருக்குதா என்னங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க. இல்லை ஏதாச்சும் போல்டர்ஸ் வந்திருக்குதா என்னன்னா அவங்களை கேட்டுக்குங்க. போல்டர்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஒரு டைம் கேமரா விட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் மோட்டர் இறக்கிங்க. கேமரா விட்டு செக் பண்ணும்போது என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா தண்ணி எத்தனை அடியில் இருக்குது, ஊற்று எத்தனை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் இந்த கல் உழுகிற பிரச்சனை இருக்குதாங்கிறதையும் மெயினாக அதை பார்த்துக்க முடியும். அதையெல்லாம் பார்த்தோம்னாவே லட்சக்கணக்கான முதல் உள்ள போட்டு பைப்பு மோட்டரெல்லாம் உள்ளே இருக்கிறவங்கள அது சேஃப்டி பண்ணிக்கலாம். கல் உழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா அரெஸ்ட் பண்ணி நிறுத்திக்கலாம். கல் உழுகாத அளவுக்கு நிறுத்திட்டு அப்புறம் மோட்டர் இறக்கிக்கலாங்க. நாங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தில் இந்த மாதிரி borewell ல சிக்கலான வேலைகள் இருந்தால் செஞ்சு கொடுக்குறோங்க. தேவைப்படுறவங்க எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கங்க.
நன்றி, வணக்கம்.